போயிடுச்சு. காரணம், அந்த ஒரு நோய் வரும்பொழுது அதை எதிர்கொள்வதற்கு நம்ம தயாராகுமானா தயாராக முடியாது. அவங்க கிட்ட போயிட்டு நம்ம ஏதாவது பேசணும் அப்படின்னா அவங்க எப்படி பேசுவாங்க? விரக்தியில எல்லாமே முடிஞ்சு போச்சு, எதுவுமே இல்லை, இனிமேல் என்ன இருக்குது, இப்படி விரக்தியான வார்த்தைகளை தான் நம்மால கேட்க முடியும். ஆக பவுல் ஏதாவது சொல்றாரு, இது அழிந்து போகக்கூடிய ஒன்று. எது மகிழ்ச்சி, எது சந்தோஷம், எது நிலையா இருக்கக்கூடிய ஒன்று, எதை நாம் யோசித்துக் கொண்டிருக்கிறோம், எதை நாம் பெரிய மனதாய தோற்றத்திலே உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்றால் அழிந்து போகிற ஒன்றை தான் அதிகமாக கவனம் செலுத்திக் கொண்டு வருகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆம்பிஷன் இருக்கு. என்ன இருக்கும்? எனக்கு சொந்த வீடு வாங்கணும், நல்ல வீடு கட்டணும், நாங்க சந்தோஷமா இருக்கணும். ஒவ்வொருத்தரும் அதை யோசித்து பார்க்கும் பொழுதே இவைகள் எல்லாமே இந்த உலகத்தோடு முடிந்து போகிற ஒன்றுதான். இது தேவை, ஆனால் இந்த தேவையை தாண்டி ஒன்று இருக்கிறது, அதிலே அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றுதான் வேதாகம் சொல்லுகிறது. ஆக ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும், அப்ப பலவீனத்தின் மத்தியில இருக்கிறவங்க போயிட்டு நம்மளால ஆறுதலான வார்த்தையை சொல்லாம தவிர அவங்க இடத்துல நம்மளால கேட்டுக்க முடியாது. காரணம், சூழ்நிலை அவர்களை அதிகமாக நெருக்கப்படுகிறது. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், ஆமா பவுலுக்கு என்ன பேர் தெரியும் அப்படின்னு சொல்லிடாதீங்க, பவுலுக்கும் பலவீனம் இருந்தது. மற்றவருடைய பலவீனங்களை நீங்க செய்ததான அப்போஸ்தலர்களுக்கும் ஒவ்வொரு பலவீனங்கள் இருந்தது. அவருடைய மரணத்திலிருந்து அவரால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். எல்லா அப்போஸ்தலரும் ரத்த சாட்சியாக தான் மரித்தார்கள். அப்படி பவுலுக்கும் பலவீனம் இருந்தது. அந்த பலவீனத்துக்காக தேவனிடத்துல ஜெபித்தார். தேவன் என்ன சொன்னாரு? என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பரிபூர்ணமாய் விளங்கும். அவ்வளவுதான். ஆஹ் சரியா பவுல், எனக்காக நீ எவ்வளவு கஷ்டப்பட்ட, எல்லாம் சரியாச்சு ஓ அப்படின்னு சொல்லல. அப்ப பவுல் சொல்றாரு, இது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு முள்ளாக இருக்கிறது. இதை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், என்னையே நான் உயர்த்தாதபடிக்கு. எவ்வளவு அருமையான வார்த்தைகள் தெரியுமா பவுலுடைய ஸ்டேட்மெண்ட். என்னையே நான் உயர்த்தி கொள்ளாதபடிக்கு. இன்னைக்கு தன்னை உயர்த்தி கொள்ளுகிறவர்கள், தன்னை உயர்வாக எண்ணிக்கொள்ளுகிறவர்கள், தேவ சமூகத்திலிருந்து தன்னை உயர்வாக பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு காலகட்டத்திலே தேவனுக்கென்று அதிகமான ஊழியத்தை செய்தவராக இருக்கிற அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், என்னையே நான் உயர்த்தி கொள்ளாதபடிக்கு என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாக இருக்கிறது இந்த பலவீனம். என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாக இருக்கிறது இந்த பலவீனம் அப்படின்னு சொல்றார். உனக்கும் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக பலவீனம் என்பது ஊழியக்காரர்களுக்கு வரும்பொழுது நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏதாவது எதுவும் செய்யாமையா வந்திருக்கோம் இல்ல, என்னை நோய் நொடிகள் வந்தாலே மனுஷனுடைய பார்வை அப்படிதான் இருக்கு. கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமா ஆடினா என்னெல்லாம் தோணுதோ எல்லாத்தையுமே பேசிடுறாங்க. ஆனால் எல்லாமே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்பதை மனிதன் என்ன செய்கிறது இல்ல, உணர்ந்து கொள்கிறது. என்ன ஈவன் நீங்களும் நானும் கூட அநேக சூழ்நிலை அப்படிதான் ஒரு வேளை பேசப்படுவது தள்ளப்படுகிறோம். ஆனால் எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வார்த்தைகளை நாம் அதிக கவனம்